ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் போச்சு. இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. நீங்கள் நோட் பண்ணிக்கலான்றதை சொல்லுங்கள். என்னென்னா கைத்தட்டல் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மேஜரான ஒரு இம்பாக்டை அந்த வீக் அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கொடுக்கும். அதனால் ஒரு சில பேர் அந்த கைத்தட்டல் யாருக்கு கிடைச்சதோ அவங்களுக்கு சொம்பு தூக்குவாங்க. ஒரு சில பேர் செம காண்டாயிட்டு டார்கெட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் சரிங்களா? அதனால தான் வந்துட்டு நம்ம Poornima வும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமும் அர்ச்சனா கிடைக்கிற கைத்தட்டல் வச்சு அந்த பொண்ணுக்கிட்ட பெருசாக பழகவே இல்லை. டார்கெட் பண்ணுற விஷயங்கள்லாம் மாயாவும் Poornima மாறி மாறி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அதே கைத்தட்டல் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸும் கமலஹாசனும் அவர்களும் சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு திட்டம் என்னென்னா, இங்கே வந்துட்டு நம்பிக்கையை உடைக்கிறது தான் இங்கே ஒரு பெரிய பிளானு. ஆல்ரெடி வந்துட்டு அர்ச்சனாவோட நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு பிஆர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு டாஸ்க்காக கொடுத்து அங்கே வந்து கலாய்ச்சி விட்டாங்க, பங்கமாக வச்சு செஞ்சாங்க. அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இன்றைக்குமே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா ஒரு பக்கம் அர்ச்சனாவுக்கு வந்துட்டு செம மாசான ஒரு கிளாப்ஸு. அர்ச்சனா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, ஆடிட்டாங்க. ஆஹா, இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு வாட்டி கிளாப்ஸ் வந்துச்சு, அதுக்கு அடுத்த வாரமே கமலஹாசன் வச்சு செஞ்சார். இன்னைக்கு என்ன நடக்க போய் தெரியல ஆண்டவான்னு சொல்லிட்டு இருந்தாலும் கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப நன்றிங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு சில டாஸ்க்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா வந்து புகழ்ந்து தள்ளின விஷயங்கள்லாம் வந்துச்சு. நம்ம மாயா ஒரு இடத்துல குத்து குத்து குத்துன விஷயங்கள்லாம் வந்துச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா மாயா எந்திரிச்ச உடனே மாயாவுக்கு அவ்வளோ பெரிய கிளாப்ஸு, எல்லாருக்குமே ஷாக்கு, பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ஷாக்கு. உங்களுக்கு முதல் ஷாக் ஆயிடுச்சா இல்லையான்றதை சொல்லுங்கள். அந்த சவுண்டு கேட்டவொடனே இங்கே அர்ச்சனா வந்து டோட்டல் ஆஃப். ஏன்னா இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த பொண்ணை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு இந்த பொண்ணுக்கு தான் வந்துட்டு டைட்டில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஈவன் இன்றைக்கி Poornima வந்துட்டு அந்த ரீஎன்ட்ரி மாதிரி ஒரு விஷயம் கொடுத்து அங்கே வந்துட்டு பயண வீடியோ பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க kamal சார் எபிசோட் அந்த ஸ்டேஜுக்கு. அப்போ kamal சார் முன்னாடியே வந்துட்டு அர்ச்சனாவை அப்படி தான் சொல்கிறாங்க, டைட்டில் அர்ச்சனா எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி உசுப்பத்தி உசுப்பத்தி, அதாவது இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு சில பேர் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு இந்த பொண்ணு வந்து உனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் கனவுலாம் காணுவாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணோ இல்லை பையனோ வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ ஒரு வழி வரும் பாருங்க. அந்த மாதிரி வந்துட்டு இந்த பொண்ணு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு வந்து மாஸ் கைத்தட்டல் வருது, தலைவி தலைவின்னு மாறி மாறி எல்லாரும் சொல்லி சொல்லி கிளாப்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து திடீர்னு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் மாயாவுக்கு அவ்வளோ பெரிய கிளாப்ஸ் வந்தோடனே இந்த பொண்ணுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ ஆனால் அவங்க நினச்சது நடந்து போச்சு. என்னென்னா இது மூலமாக அர்ச்சனாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி அந்த அர்ச்சனாவோட சில ரசிகர்களுக்கும் வந்துட்டு ஒரு குழப்பத்தை உண்டாக்கும், மாயாவோட ரசிகர்களுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட். அதே மாதிரி ஒரு கருத்தையும் வைக்கலாம். மாயாவுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் ரன்னரப்போ வின்னரோ ஏதோ ஒரு விஷயம் கொடுத்தாலும் மக்களோட ஆதரவு இருக்குங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ சோசியல் மீடியாவில் இப்போ 2 நாளாக வந்துட்டு ஒரு சில பேர்லாம் வந்துட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ வருது பாருங்கள் மாயாக்கு அவ்வளோ மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஏன் இந்த ஒரு 100 நாள் உள்ளே இருந்தாங்களே, ஏன் ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் காமிக்கவே இல்லை, இப்போ புதுசாக காமிக்கிறாங்கன்னா இதுதான் உண்மையான பிஆர் ஒர்க்கு. ஏன்னா அவங்களோட நல்ல விஷயங்களாம் எடுத்து காமிக்க, அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி நடித்த விஷயங்களை கரெக்டாக வந்துட்டு எண்டு டைமில் வந்து காமிக்கிறது. இதெல்லாம் நம்ம எத்தனை படங்களில் பார்த்துருப்போம். எல்கேஜி படத்தை பார்த்தாவே ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம் போச்சு. கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு நம்ம அர்ச்சனாவோட முகத்தை பார்க்கும்போது. ஸோ நீங்களாம் நினச்சி பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு மக்களோட ஓட்டை கருத்தில் எடுத்தாங்கன்னா டைட்டில் வின்னர் அர்ச்சனா. இல்லாமல் இப்போ என்ன போக்கு போயிட்டுருக்கோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அர்ச்சனாக்கு வெங்கல கிண்ணம் கூட கிடைக்காதுன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதில் வெங்கல கிண்ணமும் கிடையாது, டைட்டில் வின்னர் ஒருத்தர் மட்டும் தான், அவங்களுக்கு தான் 50 லட்சம் வச்சுக்கோங்களேன். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த போக்கு போச்சுன்னா கண்டிப்பாக 3வது இல்லை 4வது இல்லை 5வது கூட உட்கார வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தோணுது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.